Hi நண்பா, நபீஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது நம்ம Coimbatore mirror. நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அழுக்குச்சாமி சித்தர் திருக்கோயில், வேட்டைக்காரன்புதூர். இந்த திருக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையான திருக்கோயில்னு சொல்கிறாங்க. கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ அழுக்குச்சாமி சித்தர் அப்படிங்கிறவர் வாழ்ந்திருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக குளிக்கவே மாட்டார். ஆனால் அவர் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு உள்ளூர்லேருந்தும் வெளியூர்லேருந்தும் பல பக்தர்கள் வார வாரம் வருவாங்க. இந்த கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு மாதம் மாதம் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஐயா அவர்கள் கட்டாயம் வருவாங்க. இந்த தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டைக்காரன் சாமி இருக்குது. இந்த வேட்டைக்காரன் சாமி வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வேட்டைக்காரன் மன்னனால் ஆண்டப்பட்டது தான் வேட்டைக்காரன் புதூர். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் வேட்டைக்காரன் புதூர்னு வச்சுருக்காங்க. இந்த தலம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஆனைமலை வேட்டைக்காரன் புதூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தலத்துக்கு வந்துட்டு போங்க. So keep supporting. Thank you so much. Bye bye.